இன்னைக்கு 177வது வார்டில் மகளிர், இன்னைக்கு 177வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஃபார்ம்ஸ் வந்து சுமார் 200 ஃபார்ம்ஸ் கொடுத்தீங்களா?
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாங்க.
ஃபார்ம்ஸ் எவ்வளோ மக்களுக்கு?
5000 5000.
5000 ஃபார்ம்ஸ் மேலே கொடுத்துருக்கு.
Notice ஒன்று
10 கவுண்டர் இருக்குமா கேட் ஒன்ல.
காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்திருக்கு.
இங்க வந்து ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
மிகப்பெரிய வரவேற்பு மக்களிடையில் இருக்கிறது. என்னென்ன தேவைகளை உடனே பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பா.
இங்கே கவுன்சிலர் தலைமையில் ஒரு நல்ல ஏற்பாடு நடத்தியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட்லாம் உடனுக்குடன் இங்கே வச்சு கொடுத்துட்றோம்.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாங்க. கேட் நம்பர் 1ல 10 கவுண்டர் இருக்குமா, இங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் அதுக்குண்டான சர்டிஃபிகேட்ஸ் இன்னைக்கு கொடுத்துட்றோம். மற்றதெல்லாம் மனு வாங்கப்பட்டு இருக்கு. மகளிர் உரிமை தொகைக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்திருக்கிறது. அதை பூர்த்தி செய்ய இப்போ செய்கிறேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கூறியிருக்கிறார்.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க.
அதனால் வந்து மக்களும் மிகப்பெரிய நம்பிக்கையில் வந்திருக்கிறார்கள்.
கேட் நம்பர் 1ல 10 கவுண்டர் இருக்கு.
மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது.
இங்க வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாமா?
ரீசெண்டா பிரதமர் மோடி வந்து வந்துட்டு இருந்தாரு அப்ப வந்து பாத்தீங்கன்னா சோழ பேரரசருக்கு திமுக கூட்டணி நல்ல மரியாதை கொடுத்திருந்தால் பாஜக இதை கையில் எடுத்திருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
யாரு அப்ளை பண்றீங்களோ அவங்க தான் வரணும். தரமணி, ஆரம்பாக்கம், வேளச்சேரி வெஸ்ட், ஏஜிஎஸ் காலனி, குபேர நகர், எம்ஜிஆர் நகர், விஜயநகர் அவங்கெல்லாம் தனியாக கேம்ப்
இது குறித்து உங்க கருத்து?
Notice கட்டின
நடத்துவாங்கம்மா.
ஏதோ ஒரு அரசியல்
அப்ப நீங்க அவங்க
Notice
பண்ணணும், அது ஜாதியின் பெயரால் இருக்கணும், மதத்தின் பெயரால் இருக்கணும் என்ற ஒரு நினைப்பு இருக்கிறது.
வந்து ஃபார்ம் கொடுக்கலாம்.
பொதுவாக வந்து சேரர், சோழர், பாண்டியர்கள் 3 மன்னர்கள் நமக்கு இருக்கிறார்கள். தமிழக மன்னர்கள் அவர்கள்.
Notice கட்டணும் பையன்.
இதை வந்து தமிழ்நாடு தான் கொண்டாடும். நரேந்திர மோடி அவர்கள் தேவையில்லாமல் வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை வைத்து ஆட்சி அதை வைத்து ஒரு அரசியல் செய்ய நினைக்கிறார். அந்த கூட்டத்தில் வேண்டுமென்றே பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், இந்த
Notice கட்டலையா?
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாங்க.
சமுதாயத்தின் தலைவர்களின் பேரை சொல்லிட்டு மற்ற தலைவர்களின் பேரை விட்டுவிட்டார்.
கேட் நம்பர் 1ல 10 கவுண்டர் இருக்கு.
இதெல்லாம் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாமா?
சார், ஆனா
காங்கிரஸ் வந்து
யாரு ரெஜிஸ்டர் பண்றீங்களோ அவங்க தான் வரணும்.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா
காங்கிரஸ் கட்சியை வந்து திமுக கூட்டணியில் வைத்துக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டிருக்கிறது தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
எங்க போயிட்டான்?
அது அவங்களோட கருத்து. நாங்கள் கூட்டணி 25 வருஷமா நல்லா போய்கிட்டு இருக்கு. மிகவும் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணி இருக்கு. பாஜக கிட்ட இருந்து இந்தியாவை காப்பாற்றுற ஒரே கூட்டணி இதுதான். இல்லைன்னா பாஜக போன்ற ஒரு மோசமான நிலையில் இருக்கக்கூடிய கட்சி, இந்த நாட்டை விழுங்கி கொண்டிருக்கக்கூடிய கட்சி, இந்த நாட்டில் மிகப்பெரிய சண்டைகளை உருவாக்கக்கூடிய கட்சியை வந்து எதிர்க்கணும்னா இந்த கூட்டணி
Notice எங்க போயிட்டாங்க? போட்டு
கலைஞர் மகளிர்
கண்டிப்பாக தேவை.
சார், இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஆண்ட கட்சிகளா இருந்தாலும் சரி,
உரிமை திட்டம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாங்க. இங்க வந்து 10 கவுண்டர்
நம்மளால யாரும்
ஆளும் கட்சிகளா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்மளோட முன்னோர்கள் தமிழக மன்னர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்களுக்கு யாரும் இது வரைக்கும் எந்த ஒரு பெயரையோ மரியாதையோ கொடுக்காம இருக்காங்க.
இருக்கு. தனியா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஆனா மத்திய அரசு பாத்தீங்கன்னா ஜான்சி ராணி பேர்ல ட்ரெயினும் இப்போ வந்து சிலை அமைக்கிறதாகவும் சொல்றாங்க. முக்கால்வாசி பாத்தீங்கன்னா தமிழர்களோட நலனை வந்து சார்ந்து மத்திய அரசு தான் நிறைய முன்னெடுப்புகள் எடுத்து வருது.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க.
தமிழக அரசு பாத்தீங்கன்னா வெறும் கலைஞர் மருத்துவமனை இது போன்ற அவர்களோட பேரை மட்டும் வச்சுன்னு வராங்க.
கேட் நம்பர் 1ல 10 கவுண்டர் இருக்குமா, இங்க வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
ஜான்சி ராணின்றது வட இந்திய மன்னர். தமிழகத்துக்கு அவங்களுக்கு முன்னாடியே இருந்த வேலு நாச்சியார் இருக்காங்க. அதை பத்தி யாரும் பேசுவதில்லை. ஆனா தமிழ்நாட்டில் வந்து வேலு நாச்சியாரை நாம் புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திண்டுக்கல்லில் அவர்களுக்கு மணிமண்டபம் வைத்திருக்கிறோம். இந்த மாதிரி இந்த மன்னர்களுக்கு நாம் முன்ன உதாரணங்கள் நம்ம கிட்ட தான் நிறைய இருக்கு. இப்போ தென்னகத்து ஜான்சி ராணி என்று அழைக்கப்படும் வேலு நாச்சியார் ஜான்சி ராணிக்கு முன்னாடியே பிறந்தவர். அப்போ வேலு நாச்சியார் தான் முக்கியமான ஆள். இவங்க வந்து வேணும்னே வரலாறை மறைப்பதற்கு, பாஜக வரலாறை மறைப்பதற்கு, வரலாற்றை புதுசாக திணிப்பதற்கு பிறகு பிறந்தவர்களின் பெயரை எடுத்துக்கொண்டு முன்னால் பிறந்தவர்களை விட்டு விடுகிறார்கள். உண்மையான தலைவி, உண்மையான போராளி என்றால் அது வேலு நாச்சியார் தான்.